முதல்வர் பட்டனை தொட்டவுடன் வெள்ளை திரைசீலை விலக நடந்த கூஸ்பம்ஸ். முதலமைச்சரே திறந்து வைத்த வெண்கல சிலை யாருடையது? இருபது கிலோமீட்டருக்கு மேல் மதுரையை குலுங்க வைத்த ரோட் ஷோ, எண்டில் நடந்த மெய்சிலிர்ப்பு. திமுக பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி மதுரைக்கு வருகை தந்த ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க. சாலையுடைய இருபுறங்கள்லையும் பொதுமக்களுடைய அன்பு நிரம்பி ததும்ப மழலை செல்வங்கள் கிட்ட இருந்து மலர்களை வாங்கி மு க ஸ்டாலின் அவர்களும் நெகிழ்ந்து போனாங்க. உற்சாக வரவேற்புக்கு மத்தியில கார்லேந்து இறங்கி நடைப்பயணமாகவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்களை சந்திச்சாங்க. ரோட் ஷோவுடைய முடிவுல மதுரை மாநகராட்சியுடைய முன்னாள் மேயரான முத்து அவர்களுடைய வெண்கல சிலை திறந்து வைக்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பட்டனை அழுத்த அந்த வெள்ளை திரைசீலை விலகி வெண்கல சிலை கண்ணு முன்னாடி காட்சி கொடுத்தது. மதுரை மாநகரத்துடைய முதல் மேயரா மட்டுமில்லாம இரண்டு முறை இந்த பதவியை வகித்தவர் தான் முத்து அவர்கள். இவரை திமுக உடைய மூத்த முன்னோடின்னு கூட சொல்றாங்க. திமுகவின் நிறுவனர் அண்ணா, நெடுஞ்செழியன், என் வி நடராஜன், மதியழகன் அவர்கள்னு பலரோட இணைந்து திமுக கட்சியின் வளர்ச்சியில முக்கிய பங்காற்றியவர் தான் முத்து அவர்கள். அண்ணாவின் மறைவுக்கு அப்புறமா திமுக இருந்து விலகி அதிமுக இணைந்ததாகவும் கூறப்படுது. இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அதிமுக உடைய வெற்றிக்கு மேயர் முத்து அவர்களுடைய பங்கும் இருந்ததாக கூறப்படுது. அப்படிப்பட்ட முன்னோடியுடைய சிமெண்ட் சிலை கலைஞர் அவர்களால திறந்து வைக்கப்பட்டது. இப்போ அதே இடத்துல வெண்கல சிலை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.